விழா ரொம்ப சிறப்பு நடந்திருக்கு. எழில் அவர்களை முதல் முதல் திரைக்கு கொண்டு வந்த இந்த சந்தர்ப்பம் கொடுத்த சௌத்ரி சாருக்கு மனமார்ந்த நன்றி முதல் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவர் நிறைய பேர்த்த இந்த மாதிரி நிறைய டெக்னீஷியன்ஸ் வந்து, அதுவும் டைரக்டர்ஸ் குறிப்பாக வந்து நிறைய பேர்த்த வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அடுத்தபடியாக இப்போ இவ்வளோ சிறப்பாக இந்த இருபத்தி ஐந்தாவது வருடம் இந்த தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எழில் அவர்களை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது, அதுதான் உண்மை. என்னன்னா அவர் படங்களை தெரிஞ்ச அளவுக்கு அவரோட நான் பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது அதை மட்டும் கேட்டுக்குவேன் நான். இந்த அவர் படங்கள் அதுதான் எனக்கு வந்து மிஸ் பண்ணாம படங்கள் வந்து நான் பார்த்துருக்கிறேன். அவர் வந்து படங்கள்ல வந்து மெயினாக வந்து அந்த ஹியூமர் அந்த டச்சை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு படத்துலையும் அது இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாரு. அதுதான் அவருடைய பெரிய பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ அவர் படத்துல மட்டும் ஹியூமர் இல்லை, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போதே ஹியூமராக தான் இருந்தது. என்னென்னா புறப்பட்டேன் முதல்ல இன்னைக்கு வெளியூர் இருக்கிறதா இருந்தேன். அப்புறம் இன்னைக்கு வெளியூர் போகிறது கேன்சல் ஆச்சு. அதுக்கப்புறம் காலையில் கேட்டேன், இல்லைங்க நான் வந்துடுறேன் அப்படின்னேன். புறப்படுற நேரத்தில் என்னுடைய மனைவி பொன்மாணிக்க வந்து வந்தார். வந்து நீ புறப்படுறீங்களா? ஆமாம் சார் வந்துடுறேன் மனைவி அப்படின்னு. கரெக்டாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஏதோ ஒரு இடம் சொன்னார். இல்லையே இங்கே தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இல்லை இல்லை, தெளிவாக வந்து வேற ஒரு இடத்த சொன்னார். அப்புறம் என்ன மனைவி கொஞ்சம் கரெக்டாக இது பண்ணி, இல்லை இல்லை எனக்கு பிஆர்ஓ ஜான்சன் கரெக்டாக அனுப்பிச்சிட்டார் சார், நான் கையிலேயே வச்சுருக்கேன், ஃபோர்த்து ஃப்ளோரு அப்படின்னாரு. என்னடா இது அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கும் இன்னொரு தடவை செக் பண்ணுங்க அப்படின்னேன். அப்புறம் செக் பண்ணிட்டு இவர் அவரை திட்டிகிட்டு இருக்காரு, அவர் இவரை திட்டிகிட்டு இருக்காரு. அப்புறம் கடைசியில் இல்லை இல்லை இங்கே தான் இந்த ஹோட்டலில் தான் அப்படின்னாங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் பார்த்தா நான் நேராக அப்படி போயிட்டேன். அப்புறம் அங்கேருந்து ஒரு ஆள் வந்து பிடிச்சி வந்து இங்கே இல்லை சார் ஃபங்க்ஷன் அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். ஸோ அவர் சம்மந்தப்பட்டது எல்லாமே ஹியூமராக அவர் அப்படின்னா அவருடைய படங்களில் அந்த ஹியூமர்கள் தான் எப்பவும் பேசப்படும். அது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அப்புறம் அவரை பற்றி சொல்லும்போது எல்லாருன்னா ஒருத்தர் கேரக்டர் வந்து ஈஸியாகவே வெளியே இருந்தால் கூட அவர்கிட்ட பழகினா கூட எப்போ இவ்வளோ ஹீரோக்கள் கூட படம் பண்ணுறாரோ அதுலேயே வந்து எந்த அளவுக்கு தன்மையாக பழகினா இத்தனை ஹீரோ கிட்டையும் காசு வாங்கி படம் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து ஈஸியாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஒரு விஷயம். அதை எவ்வளோ தூரம் வந்து மக்கள் வந்து ரசித்திருக்கிறார்கள், கொண்டாடி இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும்.
எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். என்னென்னா, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் எழில்ன்றது, அதாவது ஒரு இயக்குனராக இருக்கட்டும், ஒரு இசையமைப்பாளராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர் ஒரு படைப்பாளி இல்லையா? ஒரு படைப்பாளி. அப்போ அதுக்கு வந்து இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சுலாம் கணக்கு வராது. எண்பத்தஞ்சு வயசுக்கும் அவர் ஒரு ஹிட் படம் கொடுக்கணும். எந்த படைப்பாளியாக இருந்தாலும் அவங்க கொடுக்க முடியும். So age is no bar for creation. So ஒரு என்ன சொல்கிறது, அந்த இருபத்தஞ்சி தாண்டி வந்திருக்கக்கூடிய, அதாவது twenty five years, it's it's almost ஒரு குவார்டர் ஆஃப் ஒரு லைஃப் டைம். அதை வந்து திரைப்படங்களில் இருந்து தான் நேசித்து தான் வளர்ந்த திரைப்படங்களில் வந்து வெற்றி படங்களாக கொடுத்து, அதுவும் எனக்கு தெரிஞ்சு அவர் பண்ணது எதுவுமே பெரும் பட்ஜெட்டில் எந்த படங்களும் பண்ணலை. அவர் பண்ணது எல்லாமே வந்து he has helped so many good producers come with good films.
அதனால தனியாக இங்க வந்து பாராட்டுறதுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா, சிஷ்யன் வந்து சினிமாவுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அவர் குருவா இருந்த எனக்கு வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கூட ஆகலை. அந்த மாதிரி ஒரு நினப்புல தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நல்லா கவனிச்சீங்கன்னா நான் ஃபங்க்ஷன்லாம் வச்சிருக்கவே மாட்டேன். அதுல ஒரு புத்திசாலித்தனம் ஒன்று இருக்கு. பொதுவாக நம்ம எழில் வந்து கொஞ்ச நாள் என்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்தார். பொதுவாக நம்ம அசிஸ்டன்ஸ் எல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்குவோம்னா, நல்ல நல்ல அசிஸ்டன்ஸ் எல்லாம் மறந்துடுவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜா சாருக்கு வந்து ஒரு கேக் கொடுக்கணும் அப்படின்போது அதில் வழக்கமாக நம்ம எதாவது எழுதுவோம் இல்லையா, அதனால இசையே புள்ளி புள்ளி புள்ளி, கடலே புள்ளி புள்ளி புள்ளி, பார்த்திபன் அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு கேக் ரெடி பண்ணி எடுத்துருவாங்க அப்படின்னு. பிரசாத் ஸ்டுடியோவில் அவருடைய டோர் வந்து ரெண்டு டோர் இருக்கும். இந்த டோரை திறந்துட்டு உள்ள போகணும். இந்த டோரை திறக்கும் போது அந்த கேக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு நான் திறந்து பார்த்தேன். பார்த்தா இசையே பூ இல்லி பூ இல்லி புள்ளி அப்படி இருக்கு. எனக்கு கெட்ட வார்த்தையில திட்டு கோவம் வந்துருச்சு. யோ இல்லையா, அது இசையே புள்ளி புள்ளி புள்ளின்னா புள்ளி புள்ளி வச்சு இல்லை சார், நீங்க எப்பவுமே டிஃப்ரெண்டாக தானே எதையாவது யோசிப்பீங்க, அதனால நீங்க அப்படிதான் சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சு நான் எழுதிட்டு வந்தேன் சார் அப்படின்னு. இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இப்போ நான் புதுசாக பண்ற டீம்ஸ்னு ஒரு படத்துக்கு வந்து வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து அது ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்து ஸ்க்ரீன்ல சென்சார் சென்சார் சர்டிஃபிகேட்டோட ரிலீஸ் பண்ணதுக்காக அது வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அது என்ன அறியாம நடந்தது. ஸோ அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வச்சிருந்தோம். அது ஒரு சின்ன இடம் அது. சார் இந்த இதெல்லாம் எங்கே வைக்கிறதுன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், வழக்கமாக இந்த கல்யாண மண்டபத்தெல்லாம் பன்னீர் தெளிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும் இல்லை, நுழைஞ்ச உடனே அந்த இடத்துல அதை வச்சிருங்க அப்படின்னு. அன்னைக்கு காலையில வேகமாக அந்த அசிஸ்டன்ட் ஓடி வந்து பன்னீர் சொம்பு எவ்வளோ பெருசு வாங்கணும் சார் அப்படின்னு கேட்டாங்க. எதுக்குங்க பன்னீர் சொம்பு? இல்லை நீங்கள் தான் சார் சொன்னீங்க பன்னீர் சொம்பு வைக்கிற இடத்துல அது வைக்கணும்ட்டு. முதல்ல பன்னீர் சொம்பு வச்சா தானே சார் அதை வைக்க முடியும். நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், இந்த இடத்துல வைங்க. ஸோ பொதுவாகவே நம்மகிட்ட ஒரு நூறு பேர் ஐநூறு பேர் அசிஸ்டன்ட் டேரக்டராக என்னுடைய இந்த முப்பத்தி மூணு வருஷத்துல வந்திருந்தா கூட எழில் வந்து ஒரு ஸ்பெஷல் எழில். அதனால எஸ் எழில் இருக்கு. எஸ் எழில்னா ரொம்ப ஸ்பெஷல் அவரு. அதே மாதிரி சின்சியர், சைலண்ட், நாளைக்கு அவர் துள்ளாதமனம் துள்ளும் பண்ணுவாருங்கிறதே தெரியாத அளவுக்கு என்கிட்ட இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அமைதியா இருப்பார். அவ்வளோ அமைதியான ஒருத்தர். கடைசியில கொஞ்ச நாள் கழிச்சு நான் அவரோட யுத்த சத்தம்னு ஒரு படம் பண்ற அளவுக்கு அவர் வளர்ந்து இன்னைக்கு இந்த மேடையை அலங்கரிக்கிறதும், இந்த தேசிங் ராஜா டூவோட ப்ரொடக்ஷன் வந்து இன்ஃபினிட்டி கிரியேஷன்ஸ் போட்டிருக்கீங்க, வந்து தான் பார்த்தேன். மிஸ்டர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள், விமலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்ஃபினிட்டினா முடிவில்லாத அவ்வளோ பெரிய வெற்றியை தொடர்ந்து விமலும் பெற இந்த தயாரிப்பாளர் பெற என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வரவேற்கக்கூடிய மிக பெருமை இந்த விழாவின் மூலம் எனக்கு கிடைத்துள்ளது. இத்தகைய நிகழ்ச்சியை ஒரு எண்ணத்தை மிக குறைந்த நேரத்திலே உருவாக்கம் செய்த இந்த தருணத்திலே பி ஆர் ஓ ஜான்சன் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு செயலானாலும் பொருளானாலும் அதை மக்களிடம் கொண்டு போகக்கூடிய ஒரு திறன் ஊடகங்களுக்கு தான் உள்ளது. இந்த விழாவை சிறப்பித்து தர வந்திருந்த அனைத்து பிரைஸ் மக்கள் பிரஸ் மக்களுக்கும் நண்பர்களுக்கும் திரையுலக ஜாம்பவான் அனைவருக்கும் நன்றி கூறி வருக வருக என வரவேற்று நிகழ்ச்சிக்கு வழிவிடுகிறேன். நன்றி.
Thank you so much sir. தான் ஆரம்பிச்சாங்க. நீங்க இந்த பயணத்துல இருபத்தைந்து வருடத்தை எப்படி பாக்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒரு டைரக்டராக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். முதல்ல எழிலுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். என்னுடைய கேரியரில் ஒரு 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 பெஸ்ட் ஃபிலிம், ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னை வரைக்கும் அந்த பாட்டு கேட்டுட்டு இருக்குது. துள்ளாத மனம் துள்ளுமுடைய இயக்குனர் அவர். அவரை முதல்ல என்னால் மறக்க முடியாது. ரொம்ப வித்தியாசமான ஒரு ஒரு அனுபவம் அந்த படம். நான் யார்கிட்டயும் போய் சான்ஸ்லாம் கேட்டதே இல்லை. இயற்கையுடைய எண்ணப்படி நான் வந்து ரொம்ப சின்ன வயசுல எங்கேயும் சான்ஸ் கேட்காம யாரிடத்திலும் உதவியாளராக இல்லாமல் நேரடியாக சினிமாவுக்கு சின்ன பூ மெல்ல பெருசு என்ற படத்தில் அறிமுகமாகி மக்களிடையே இசையை செய்து கொண்டிருந்தேன். நான் ஒரு படத்துக்கு சான்ஸ் கேட்டு போனது துள்ளாத மனம் துள்ளும் படம் தான். இதை நான் இங்கே சொல்லி ஆனந்தப்படுறதுக்கு விரும்புகிறேன். அதாவது இந்த படத்துக்கு நான் மியூசிக் டைரக்டர் கிடையாது. துள்ளாத மனம் துள்ளும் படத்துக்கு நான் மியூசிக் டைரக்டர் கிடையாது. யாரோ ஒரு புதுமுகம் பண்ணி வச்சிருந்தாங்க, அவங்க கதை டிஸ்கஷனில் இருந்தாங்க. இவர் வந்து என்னுடைய என்னை ஆளாக்கிய தெய்வங்கள் ராபர்ட் ராஜசேகரனுடைய அசிஸ்டன்ட்.
ஸோ இவரை பார்த்து இவரை பார்த்த உடனே சரி எங்கள் டைரக்டரோட அசிஸ்டண்ட்டு முதல் படம் பண்ணுறாரு, சூப்பர் குட்டில் பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போய் ஒரு ஆர்வத்தில் என்னங்க கதைன்னு கேட்டேன். ஏன்னா நானும் அந்த இடத்துல கம்போசிங்கில் இருக்கேன். அவர் அந்த கதையை சொன்னார். இந்த படத்தை நான் தான் பண்ணணும் அப்படின்னு போய் ஒருத்தருடைய வாய்ப்பை தட்டி பறித்து சௌத்ரி சார்கிட்ட போயிட்டு இந்த படத்தை நான் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப முக்கியமான படமாக தெரியுது, இதை நான் பண்ணல, ஏற்கனவே என் கம்பெனியில் நிறைய படம் பண்ணுறீங்க நீங்கள், இது என்னத்துக்கு உங்களுக்கு என்ன அப்படிலாம் சொல்லிடாதீங்க, ரொம்ப தப்பாயிடும், ஒரு வரலாற்றில் இடம் பெறக்கூடிய ஒரு படம். எப்போதும் வழக்கமாக நான் பூவே உனக்காக கூட அப்படி தான் சொன்னேன். ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடுற கதையை கேட்டேன் சார் என்ன. அதே மாதிரி சில்வர் ஜூப்ளி ஓடுற கதையை கேட்டேன். எழில்ன்ற எங்கள் டைரக்டரோட அசிஸ்டன்ட் சொன்னார், நான் இந்த படத்தை பண்ணுறேன்னு. அவர் சரின்னார். ஸோ துள்ளாத மனம் துள்ளும் படத்தை கேட்டு வாங்கி அந்த படத்தை எழிலுக்காக தான் பண்ணேன் நான். ஆக்சுவலாக நிஜமாவே ஒவ்வொரு பாட்டையும் ரொம்ப ஆசைப்பட்டு நான் போட்டேன். ஒரு ஒரு மியூசிக் டைரக்டருடைய விருப்பமான பாடல்கள் அது. ஸோ ஒரு சேலஞ்சிங்கான ஒரு படம், ஓடியே தீரணும். முதல் தடவையாக ஒரு காம்பினேஷன்லேருந்து ஒரு புது டைரக்டருக்கு நான் பண்ணுறேன். அது வரைக்கும் விக்ரம் சாருக்கு பெரிய பெரிய ஹிட்டுங்க. ஸோ ஒரு ஒரு நியூ டைரக்டருக்கு, அவர் பெரிய ஸ்டார் ஆகிட்ட விஜய் சாருக்கு அந்த படத்தை வெற்றி படமாக ஆக்கியே தீர வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் பண்ண படம். ரொம்ப நல்லா பண்ணார் எழில். ஒரு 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 மியூசிக்கல் படம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் உண்மையிலே. பாட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். தொழில் இன்னிசை பாடி வரும்ன்ற ஒரு பாட்டு நாலு தடவை வரும். எப்படி மக்கள் அதை ரசித்தார்கள் என்று இன்னமும் தெரியவில்லை. ஏன்னா அது ஒரு மேஜிக்கு, அது கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும் அப்படின்றது ஒரு இயக்குனர் கையில் இருக்குது. அதை அவர் ரொம்ப அழகாக பண்ணார். அந்த படத்தில் இருந்த எமோஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உண்மையிலே ஒரு ஒரு நல்ல திரைப்படத்தை ஒரு பெரிய வெற்றி படமாக்கிய எழிலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றைக்குமே இருக்கும். என் மனசில் நீங்காத இடம் பெற்ற ஒரு படத்துடைய டைரக்டர் அவர். அவர் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படம் பண்ணேன் நான். ஸோ அவருடைய வெற்றி பயணம் தொடர எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you sir.